நீரிழிவு நோய்க்கான 7 சிறந்த பழங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய 7 பழங்கள். நீரிழிவு நோயாளிகளுக்கு உகந்த மற்றும் தவிர்க்க வேண்டிய பழங்கள் குறித்து தெளிவாக அறிந்து கொள்வது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவியாக இருக்கும். இதோ அவற்றின் பட்டியல். நீரிழிவு நோயாளிகளுக்கு உகந்த 7 சிறந்த பழங்கள். பிளாக்பெர்ரி. இதன் விதைகளும் பழமும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. ஆப்பிள் சார்மார்ந்த ஆக்சிஜனேற்றிகளால் செறிந்தது மற்றும் நார்சத்து அதிகம். ஆரஞ்சு சிதில கலோரி கொண்டது, நார்ச்சத்து நிறைந்தது, வைட்டமின் சி நிறைந்தது. பேரிக்காய் நார்சத்து அதிகம், இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும். ஸ்ட்ராபெர்ரி கலோரி குறைவாகவும் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் நார்சத்து நிறைந்ததாகவும் உள்ளது. பப்பாளி குறைந்த கலோரி கொண்டது, அதிக நார்சத்து உள்ளது. கிவி வைட்டமின் சி மற்றும் நார்சத்து நிறைந்தது, இன்சுலின் செஞ்சொற்பாடு மேம்படுத்த உதவும். தவிர்க்க வேண்டிய 7 பழங்கள். திராட்சை சர்க்கரை அளவு அதிகம் உள்ளது, உடனடியாக இரத்த சர்க்கரை அளவை உயர்த்தும். மாம்பழம் இனிப்பு அதிகமாக இருப்பதால் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை பாதிக்கும். வாழைப்பழம் அதிக கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை உள்ளதால் தவிர்க்கலாம். ஜாக்ஃப்ரூட் அதிக சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் கொண்டது. அன்னாச்சி சர்க்கரை அளவு அதிகம், உடனடியாக இன்சுலின் தேவையை அதிகரிக்கிறது. லிச்சி மிகுந்த சர்க்கரை சத்து கொண்டது. தீவிர இனிப்பு பழங்கள் சர்க்கரையின் அளவை பெரிதும் உயர்த்தக்கூடும். இவை சரியான அளவீட்டில் தவிர்க்கப்படும் போது நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையின் சீரான கட்டுப்பாடு கிடைக்கும்.